உள்ள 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 சட்டை கிழிஞ்சிருந்தேன். சரியா மூல், சரியா மூல், சரியா மூடல. நீங்க இங்க பாரு. உள்ள உள்ள உள்ள. சும்மா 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 prank. ஆமா சும்மா
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, அம்புக்கு போராண்டி சிங்கக்குட்டி, கேட்காத கேள்வி ஒண்ணு கேட்க போராண்டி.
இங்கதான் எங்கேயோ பண்ணாங்க. Bro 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 bro, ஒரு நிமிஷம் வாங்களேன். ஒரு நிமிஷம் ப்ரோ, ஒரு நிமிஷம், சின்ன ஹெல்ப் ப்ரோ ப்ளீஸ். ஏ ஒன்றும் இல்லை ப்ரோ, கையில் அடிபட்டுச்சு. டூ வீலரில் தான், பார்த்து போங்க பொறுமையாலாம். நான் லாரிக்காரன் எப்படி வரான்னு தெரிய மாட்டேங்குது.
சரி.
நடுவில் சேராட்டக்காரன் வந்து நேற்று உளுந்து ஒரே பிரச்சனை ஆகி டாக்டரை பார்த்தேன். பக்கத்தில் இங்கே முனிராஜ் சொல்லிட்டு doctor, Muniraj
தெரில ப்ரோ, நான் ஆஃபீஸ்க்காக.
MA MPhil and LL இது MBBS.
இல்லை இல்லை,
Out patient attend பண்றது, இன்னர் பேஷண்ட் ஆபரேஷன் பண்ணி அனுப்புறது, இந்த சிங்காரம் MBBS MS எப்ப புரியுற பல்கி மேன்.
எனக்கு தெரியல ப்ரோ.
இந்த ரைட்டு தான் ப்ரோ நேற்று வந்தேன் நான். செக் பண்ணக்கூடாது, ஒரு நிமிஷம் ஃபோன் மட்டும் பேசிக்கலாம். நான் கையில் இல்லை, என் கிட்ட ஃபோன் இருக்கு, கை இது எங்கேயும் வைக்க முடியல.
ஃபோன் இருக்கா
கொஞ்சம் இது மட்டும் பிடிச்சிங்க ப்ரோ வண்டி.
ப்ரோ? வேலை இருக்கு ப்ரோ.
ஒரு 5 நிமிஷம்,
நான் ஒரு 5 நிமிஷத்தில் போயிட்டு வந்துடுறேன்
5 நிமிஷம் ஃபோன் மட்டும் பேசி. அட்ரஸ் தெரியாதுங்க உங்களுக்கு, தெரியும்னு பார்த்தேன். நான் கால் பண்ணி மட்டும் பேசிக்கிறேன். கொஞ்சம் பிடிங்களேன். பைக் ஆஃப் பண்ணிங்க ப்ரோ, பெட்ரோல் விற்கிற ரேட்டுக்கு.
ப்ரோ. ரொம்ப நேரம் பேசுங்களா? நான்
இல்லை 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 பேசுகிறேன் ப்ரோ, ஒரு நிமிஷம்.
ப்ரோ வெயிட் பண்ணுறாங்க.
இதோ ரெண்டு நிமிஷம். இந்த தெரு தான் அன்னைக்கு வந்தேன் நான். நைட்டில் வந்ததுனால கொஞ்சம் கேரா இருந்தனால தெரியல. ரிங்கு போகுது. Hello hello doctor,
Hello, நான் வருத்தமில்லா வாலிபர் சங்க தலைவர் கைப்பிள்ள பேசுறேன். யார் பேசுறது?
டாக்டர். அன்னைக்கு தான் பைக்ல அந்த ஷேர் ஆட்டோக்காரன் லாரிக்காரன் உள்ள நடுவில் வந்து கீழே வந்து கட்டு போட்டு விட்டீங்க பாருங்க. ஆமா ஆமா, டெஸ்ட்டுக்கு வர சொன்னீங்கல்ல, வந்துட்டேன் டாக்டர். இது இது ஒரு நிமிஷம் இருங்க ப்ரோ. என்ன தெரியுது?
தெரில ப்ரோ, நான் லொக்கேஷன் பார்த்தேன்.
இந்த டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கும் பாருங்க. ரெட் கலர் கார் ஒன்று நிக்குது. இது என்ன மரம் இது?
ஆலமரம்.
ஆலமரம் ஒன்று இருக்கு பாருங்க, பெரிய ஆலமரம். அதுக்கு கீழே. ஓ லெஃப்டா? ஓகே. எடுத்துட்டு வந்து டாக்டர். ஐயோ டாக்டர் நீ வரவே இல்லை, நீங்க வேற. நேற்று ஃபுல்லா ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி எடுத்துட்டு வந்து ஒரு மாதிரி புண்ணாகி போச்சு எனக்கு. ஆமா ஆமா, அதெல்லாம் பத்திரமா இருக்கு, ஒரு சொட்டு கூட வீணாவல. யூரின் கையிலே இருக்கு, ஏதோ ஃப்ரெண்டு கையில இருக்கு. ஆமா ஆமா, லெஃப்ட் வந்துட்டு மூணாவது பில்டிங்கா?
ப்ரோ
ஹலோ, ஏன் கீழே போட்டீங்க?
யோ யூரின்ன்ற மொத்த பாட்டில பிடிச்சி வச்சுக்கிறேன்.
டாக்டர் டாக்டர் ஒரு நிமிஷம் வைங்க, ஒரு நிமிஷம் வைங்க. பாட்டில பிடிக்காம. ஹலோ, யாருக்கு அடியா யூரின் கீழே போட்ட நீ? யாருக்கு அடி கீழே போட்ட?
யோ யூரின் யாருக்குன்னா கொடுப்பாங்களா கையில மயிறு?
மயிரா? Doctor test. ஐயோ ஐயோ, ஒரு சொட்டு மட்டும் போயிருந்துன்னு வச்சு காது திருப்பி இருப்பேன், டென்ஷன் ஆயிருவேன் நானு.
ஏய்
இல்ல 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 பிரதர், கஷ்டப்பட்டு புடிச்சிட்டு வந்தேன் பிரதர் நானு.
நீ நான் போய் கூப்பிட்டு சரி ஒரு ஹெல்ப் பண்ணி கொடுத்தா யூரினை புடி மயிரை புடின்ற.
ஏன் உயிரின் அது எதுக்கு பிடிக்க சொன்னா கீழே போட்டீங்க
யூரின் யாருன்னா சொல்லி யாருன்னா சொல்ல கொடுவாங்க, புடிக்கிறாங்களா பார்க்கலாம்.
பிரதர்?
மயிறு
அவ்வளவு நாராது பிரதர், நல்லா இருக்கும். சின்ன மஞ்சள் காமாலை, லைட்டா மஞ்சள் காமாலை, வேற ஒண்ணும் கிடையாது. அதனாலதான் மஞ்சளா இருக்கு. நேத்துல ரொம்ப மஞ்சளா இருந்தது.
போயா போறவனை கூப்பிட்டு என்ன ஹெல்ப்?
ஏங்க ஒரு ஹெல்ப் தானேங்க பண்ண, ஏன் கோபம் எதுக்கு அடிக்கிறீங்க? அவளுக்கு கை முடியாம தானே இருக்கு.
அதனால தான் நின்று எல்லாம் போயிட்டு இருப்பேன். நான் பாட்டு வெயிட் பண்ணுங்கிறாங்க, நான் போயினுங்கிறேன்.
சரிங்க, அட்ரஸ் இல்ல தான் நீ பண்ண. ஏன் யூரின் ஏன் கீழே போடுறீங்க?
எனக்கே அட்ரஸ் தெரியாது, நான் லொக்கேஷன் பார்த்து போயினுங்கிறேன், அட்ரஸ் கேட்டுங்கிறேன்.
இப்ப யூரின் எதுக்கு கீழே போட்ட நீ? ஹலோ, எதுக்குப்பா கீழே போட்ட? உனக்கு எனக்கு சம்பந்தம் இருக்கா?
நல்ல கேள்வி, தயவு பண்ணி நல்ல கேள்வி. ஒரு 5 நிமிஷம் செலவு பண்ணலாம், தப்பு இல்ல.
யூரின் நீ பண்ணி பிடிப்பியா?
வா நான் புடிச்சுக்கிறேன்.
சிந்திருச்சுனா? உனக்கு பிடிச்சாலும் வந்து மஞ்சளா வருமா? எனக்கு பிரச்சனை இருக்கு, நான் புடிச்சிட்டு போறேன். என் பிரச்சனை
யோ உன் பிரச்சனை நீ பாத்துக்கியா?
எனக்கு தான் தெரியும். அடிபட்டு வந்திருக்க ஒரு ஹெல்ப் பண்ண சொன்னா கீழே போடுறீங்க. நைட்டு ஃபுல்லா எவ்வளவு தண்ணி குடிச்சேன் தெரியுமா? 2 வாட்டர் மெலன் சாப்பிட்டேன், 3 இளநீ சாப்பிட்டேன். அப்பதான் ஃபுல்லா ஃபுல் பண்ண முடியும். கம்மியா போனா அந்த ஆள் அசிங்கமா கேட்பான் என்ன டாக்டர்.
யோ போயா அப்படி நீ வேற யூரின்லாம் பிடிச்சி நீ வேற காமெடி பண்ற.
எதுக்கு படிச்சீங்க? அடிச்சதுக்கு சாரி கேட்டு போங்க. யூரின் கீழே போட்டு நான் மன்னிச்சிடுறேன். எதுக்கு பிரதர் அடிக்கிறீங்க? அப்பெல்லாம் அடிக்காதீங்க பிரதர். ஒரு திருப்பி அடிக்கலாம் அடிப்பீங்களா? வந்து வந்து
சொல்லுனே இருக்கிறான் வந்து.
கையெடுங்க. ஹலோ, கை அடிபட்டு இருக்குன்னு பாக்குறேன் நானு.
நான் ஏதோ சரி ஜூஸ் ஏதோ வீட்டுக்கு ஜூஸ் வாங்கி போற போல சொல்லி நான்
யூஎஸ் இல்லைங்க, யூரின். ஐயோ, யூரினுங்க அது. சாரி சாரி பிரதர், நான் அது மூடி சரியா மூடல. Sir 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 sorry brother, brother நான் சரியா மூடல பிரதர், தப்பா எடுத்துக்காதீங்க. சரியா உண்மை இல்ல, சரியா மூடல. நான் சரியா அண்ணா அண்ணா அண்ணா
ஓடி வா, ஏறி வா, மாறி வா.
உள்ள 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 சட்டை கேட்டுருந்தேன். சரியா மூடல, சரியா மூடல, சரியா மூடல. நீங்க இங்க பாரு, எதுக்கு நான் அடிக்கிற? நீ எதுக்கு அடிக்கிற? தெரியாம தானே ஊத்தி வச்சு சொன்னேன் நானு. கழுத்தை பூச்சி கழுத்து தலையே வச்சு என்ன பண்ணுவ?
நீ ஃபர்ஸ்ட்
எங்களுக்கு கை அது வேற வந்துக்குது. அடிக்கிறது வேற அடிப்பியா? நீ மோந்து பாரு, நாத்த கூட நானாது யூரின.
தலைவா நான் இது கூட விட்டு போயிடுறேன். சரி விடு.
என்ன விட்டு போற? தொடச்சு விட சொன்னா தொடச்சு விட போறேன் நானு. மேல கை காட்டு, மேல கை வைக்கலாம் வச்சுக்க.
சொல்லுனே
மேல கை வைக்கானா டென்ஷன் ஆயிருவானா? எதுக்கு நான் வேற அடிக்கிற? நீ தொடச்சு தானே விட்டு நானு.
பாக்கத்து பிச்சைக்கார மாதிரி இருக்கிற போ.
யாரு பிச்சைக்கார மாதிரி இருக்கா? நீ தான் ரவுடி மாதிரி இருக்கா? இழிச்ச வேணா அடி, இழிச்ச.
தெரியல ஏன் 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 வர?
நான் மேல கை வைக்கானா இச்ச வேணா அடிக்கியா?
கை வைக்கலையா? கை வைக்கலையா?
வா வாடா வாடா பாத்துல வாடா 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 ஆம்பளை இருந்து வாடா வாடா வாடா
தடியா உனத்தாண்டா ஒத்துக்கு வந்து வரியாடா?
அவனை இன்னைக்கு பிரிச்சு மேயிலையா? இங்க பாரு, நான் நவகிரகம் கிடையாது.
வாடா வாடா வாடா, புடிச்சு பாரு என் புண்ணாக்கு.
எல்லாம் நீ எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன்டா. இன்னைக்கு டேய். உன்னை.
வா, மேல கை வைக்கிற வா, அடிக்கிற வா வா பாக்கலாம். சரி சரி சரி, வண்டியில ஊத்து வா, ஜென்மத்துக்கு நாத்த போவாது, ஊத்து வா ஊத்து வா.
ஊத்து வச்சிருவேன்.
மேல ஏன் கை வைக்கிற நீ?
போய.
எதுக்கு என் மேல கை வச்ச நீ?
வாட்டர் வாஷ் கூட பண்ண மாட்டாங்க இந்த மாதிரி பண்ணா.
ஓ இதுதானா இது நாறுதே? நேத்து வரைக்கும் நாரவே இல்ல. மேல கை வச்சு சாரி கட்டு போங்க பிரதர், இல்ல மூஞ்சில ஊத்திரும் எடுத்து.
மூஞ்சில ஊத்து, உன் மூஞ்சே இருக்காது.
சரி கூட ஊத்துனா தீஞ்சிரும். என் பொண்ணுக்கு ஊத்துறேன்னு வச்சுங்க, ஜென்மத்துக்கு நாத்தம் போவாது. அப்ப எதுக்கு மேல கை வச்சீங்க?
ஏன்னா பொண்ணு
கையை பிடிச்சி முறுக்குறீங்க, அடிக்கிறீங்க, கழுத்தை பிடிச்சி தூக்குறீங்க. ஏய் கருப்பு சட்டை டேய், எதுக்குடா மேல கை வச்ச நீ? என்ன மேல கை வச்சு வச்சுட்டு போவாரா அவரு? நல்லதே நடக்கட்டும், வாழ்த்துறா உன்னை. சரி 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 சார் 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 சும்மா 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 prank. அண்ணா சும்மா அண்ணா சும்மா வீடியோ prank கேமரா சும்மா prank video கேமரா அங்க வச்சிருக்கேன் ப்ரோ. இல்ல.
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு, காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு. கைவாத மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கு எப்பா பீரு? போய் வேலை வெட்டிய பாரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு.